ஓ இந்த உலகத்துக்கு குடுத்தேன் நாங்க யாரு சார் அப்படி கேளுமா சார் உங்க அம்மா உயிர் உங்க குடுத்த நாங்க யாருங்க எதுக்கு தலையில கை அம்மா சார் உங்க உயிரை குடுத்த நாங்க யாரு அப்படி கேளுமா

ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க இந்த மாதிரி கூட கூடவே குறுக்க மறக்க பேசுறாங்க அந்த புருஷனுக்கெல்லாம் அரளி வெதை அரைச்சு கொடுத்த விட தப்பு கிடையாது ஒண்ணு இல்ல நீ எங்களுக்கு அரளி வதையே அரைச்சுதா தப்புன்னு சொல்லல நான் சொல்றத செஞ்சுட்டு நீ அரளி வதையை அரைச்சுதா என்னவா நீ சாம்பார் வைக்கிற உப்பு இருக்கா இல்லையா நீ எப்படி பாப்ப கரண்டில எடுத்து கையில் வச்சு டேஸ் பாப்ப ஓ கறி குழம்பு வைக்கிற கரண்டில எடுத்து கையில் வச்சு டேஸ் பாப்ப அதே மாதிரி அரளி வதையை அரைச்சு நீ டேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் எங்கள்ட்ட கொடு நாங்க சாப்பிடுறோம் நான் கேக்குறேன் சார் நீ யாரு <theory> <nippus> அந்த அறிவுல பேசுறீங்களே உங்க அம்மா இந்த மாமியாரெல்லாம் அவங்க மகன் போனா காரியா அவங்க நாங்க போனா காரியா என்ன உங்க ஒரு எனக்கு ஒரு உங்க அம்மா பெத்த நாள் சுமந்து நான் என்ன முப்பது நாள் சுமந்து பார்த்தேன்னா உங்க அம்மா பெத்த புள்ளை நான் பெத்த என்ன நான் சார் உங்க மனைவி உங்களுக்கு ராணி தானே உங்க அம்மா ராணி தானே

ரெண்டு பொம்பளப் புள்ள இருக்கே ஒத்த புள்ள இந்த ஊர்ல சம்பந்தம் இல்லைன்னு நினைச்சேன் எப்ப மஞ்சோனா பேச்ச கேட்டு இவளா சிரிச்சானோ இவனுக்கு பொண்ணு குடுவோட முடி பண்ணிட்ட சார் அவனும் வந்தேன்னு அந்த பொண்ணு கட்டற வந்த நினைச்சாம் இப்ப வேணான்னு முடி பண்ணிட்டான் ஆத்தாவுக்கு எவ்வளவு பெரிய வாயா இருக்கே உன் மவளுக்கு எவ்வளவு பெரிய வாயா இருக்கோ வாளான முடி பண்ணிட்டான் நான் கேக்குறேன் சார் ஒவ்வொரு தாயும் புள்ளைய

அடさん கூடும் பத்திரம் இந்த அது அந்த தாற சரியில்லை சொன்னாங்கல்ல நான் கேக்குறேன் நான் நியாயத்தை

அந்த அம்மா அழகா சொல்றாங்க பாருங்க இட்லிங்கிறது புருஷம் மாதிரி சட்னிங்கிறது பொண்டாட்டி மாதிரி உண்மை வெரி இட்லி சாப்பிட்டா டேஸ்டா இருக்காது சட்னியை தொட்டு சாப்பிட்டா தான் டேஸ்டா இருக்கும் உண்மை இட்லிங்கிறது புருஷம் மாதிரி சட் பேச சொல்லுங்க பா நீ சொல்லுங்க சார் இட்லி ஊது போட்டு சாப்பிட்டு போونيதா ரைக்வெஸ்ட் சார் ஒரு விஷயம் தெரிஞ்சிக்க சார் ஒவ்வொரு மனைவி எப்படிப்பட்ட மனைவி தெரியுமா மனைவியோட அருமை எப்ப தெரியுமா தெரியும் ரத்தம் ஓடும் போது தெரியாது சார் ஓடின ரத்தம் சுண்டும் போது வயதான காலத்த மனைவியோட அருமை தெரியும் சார் எனக்கெல்லாம் எல்லாம் கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷம் ஆகுது பார்த்தா தெரியல நாலு வருஷம் மாதிரி தெரியுது பதினாலு வருஷம் மாதிரி தெரியுது பதிமூணு வருஷத்துல என் மாமா முத்து எனக்கு ஒரு மூணு பூ கூட வாங்கி கொடுக்கலாம் படிச்ச கஞ்சியை வட்டி கிடுவாரு வட்டி வராது அப்படிலாம் சொல்லாதீங்க சார் அப்படி இருந்தாலும்

ரேஷன் கடைக்கு சாமான் வாங்க போறோம்ல ரேஷன் கடைக்கு சாமான் வாங்க நீ என்ன சொல்ற என்ன சொல்ற பொம்பளை கூட்டம் அதிகமா இருக்கு ஆம்பளை லைன் கொஞ்சமா இருக்கு போய் எனக்கு சாமான் வாங்கிட்டு வந்தாங்கன்னு கேக்குறா இல்ல அதே மாதிரி ஒயின் ஷாப்ல ஆம்பளை கூட்டம் அதிகமா இருக்கு பொம்பளை கூட்டம் மேல நீ போய் குவாட்டர் வாங்கிட்டு வந்தா வந்து தெரியா நீ சார் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க பாதியார கல்யாணம் பண்ணிட்டா கொண்டாட்டிக்கு என்ன பேரு பாதியார் கொண்டாட்டி டாக்டர் டாக்டர் கல்யாணம் பண்ணிட்டா டாக்டர் கொண்டாட்டி டாக்டர் அம்மா இன்ஜினியர் கல்யாணம் பண்ணிட்டா இன்ஜினியர் பொண்டாட்டிக்கு என்ன பேரு இன்ஜினியர் அம்மா குடிகாரன் கல்யாணம் பண்ணிட்டா குடிகாரன் பொண்டாட்டிக்கு என்ன பேரு குடிகாரன் பொண்டாட்டி அதான் விஷயம் நல்லா ஜோர கை திருக்கு உன்ன கை திருக்கு எல்லா புகழையும் நீங்க தரலாம் கரச்சல சாக்கரையில கொண்டு தள்ளறீங்க சார் நான் கேக்குற வந்ததுக்கு எங்க அம்மா சிக்கனம் இல்லாம இருந்து சிக்கனத்தோட இருந்தாங்க மேக்கப் பண்ணாம இருக்காங்க இவ பாரு கொஞ்சம் வெற்ற நாடா தொகுது சேலையில கல்லு இருக்குன்னு சொன்னீங்களே சித்தாள் வேலை செய்யும் பொழுது தன் உடல் தெரிய கூடாதுன்னு ஆம்பள சட்ட போற எத்தனை பெண்மணிகள் இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துல இருக்க சட்டை அதிகாரிகள் அதெல்லாம் அவங்க கண்டுக்கு தெரியலையா ஈரோடு மாவட்டத்துல தெரியலையா மஞ்சுநாத உங்களுக்கு எவ்வளவு குஞ்ச பாத்துக்கிட்டே பாத்துட்டே பின்னாடியே போறேன் அதனாலதான் அப்படி சொல்றீங்க ஆனா இவ முன்னாடி போற ஊரா குஞ்சம் நான் கேக்குறேன் சார் இப்படி சொல்றீங்க இல்ல புருசெல்லாம் உடம்பு வலிக்குது மனசு வலிக்கு தண்ணி இல்ல நாங்க எல்லாம் மனைவி சேர்ந்து

நீங்க குடிச்சிட்டு வரவாடா எனக்கு தெரியவா போதே ஒவ்வொரு மனைவியும் நாங்க ஏ பால் ரசத்துல கலக்கறது இல்ல ஒவ்வொரு பெண்ணிற்கும் ஒரு உயிரை உருவாக்கத்தான் தெரியும் ஒழிய ஒரு பொழுதும் அழிக்க தெரியாத நடுவர்களே நீங்க ரசத்துல ரசத்தை எல்லாம் கலக்க வேணாம் நீங்க வைக்கிற ரசமே விஷமாயிட்டாலும் இருக்க போறா புதுசா கலக்கற சார் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க சார் வந்தாலே மேக்கப் பண்றேன்னு சொல்லிக்கல நாங்க மேக்கப் தான் நான் ஒத்துக்கிறேன் சார் மனைவி எல்லாம் நாங்க மேக்கப் பண்றதா நாங்க கண்ணி மேக்கி மேல போற ஐலைனர் எவ்வளவு ரூபா எனக்கு தெரியாது மஞ்சளாத நீங்க சொல்லுங்க எவ்வளவு ரூபா ஐலைனர் எவ்வளவு ரூபா 725 ரூபா 725 ரூபா நாங்க கண்ணி மேக்கி மேல போற ஐலைனர் 725 ரூபா சார் ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்றோம் சார் பிராண்டடா வாங்குறோம் ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்றோம் இந்த புருசலா குடிக்கிற குவாட்டர் எவ்வளவு ரூபா சார் எவ்வளவு மஞ்சளாத 290 290 ரூபா என்ன ஒரு வருஷத்துக்கு குடிக்கிறீங்க இல்ல ஒரு வச்சு குடிக்கிறீங்களா

நீ கண்ணுக்கு மேல ஐலைனர் போட்டுக்கிட்டு பஸ்ல ஏறி போனினா உன்னை எத்தனை பேர் பார்ப்பான் நாலு பேர் அஞ்சு பேர் பார்ப்பாங்க அவ்வளவுதான் பார்ப்பான் நான் குவாட்டர் போட்டு தெருவில் நின்றா எத்தனை பேர் பார்ப்பான் தெரியுமா ஊரே பார்ப்பான் சார் ஒரு தெரிஞ்சீங்க நிறைய ஆண்கள் இருக்கீங்க பெண்கள் நாங்க போற லிப்ஸ்டிக் ஐலைனர் காஜல் மஸ்காரா ஹேர் ஆயில் சோப்புக்கெல்லாம் எக்ஸ்பிரி டேட் இருக்கு காலாவதி தேதி இருக்கு இந்த ஆண்கள் எல்லாம் அடிக்கிற சரக்குக்கு காலாவதி தேதி இருக்கா சரக்குக்கு காலாவதி தேதி இல்ல சரக்கு அடிக்கிறவனுக்கு காலாவதி அது கையை கை தெரியுதா 80 வருஷம் வாழ்றவங்களா 40 வருஷம் போய் செஞ்சிருக்க சார் தெரிஞ்சீங்க சிம்பிளா உங்க அம்மா அவங்க எருக்கம வளத்தங்க தானே நல்ல புள்ளைய வளத்தங்க தானே அப்ப இன்னும் கோட்டர் குடிச்ச மாதிரியும் இப்போ ராவா குடிக்குற மாதிரி பேசுறாங்க ஒன்னு மட்டும் தெரிஞ்சுக்க என்னது தண்ணி அடிக்க மாட்டேன்னு சொல்றவன கூட நம்பிரலாம் இந்த பீர் மட்டும் அடிக்கிறேன்னு சொல்றான் பாரு அவன மட்டும் நம்பாத அவன் தான் முழு குடிகாரன் ஒரு நாளைக்கு ஒரு புருஷன் எவ்வளவு செலவு பண்றானோ சொல்லவா சொல்லு சிம்பிளா சார் சிம்பிளா ஒரு கோட்ட 210 ரூபாய் வெச்சிங்களே 50 ரூபாய் சைனிஷ் 20 ரூபாய் வாட்டகன் 10 ரூபாய் தப்பு 10 ரூபாய் சிசர் மொத்த ஒரு நாளைக்கு 300 ரூபாய் சார் 300 இன்ட் ஒரு வருஷத்துக்கு 365 365 இன்ட் 300 எவ்வளவு சார் 1 லட்சத்தி 9500 ரூபாய் யார் சார் அதிகமா செலவு பண்றது மஞ்சரா சார் சொல்லுங்க சரியான கேள்வி இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லியாகணும் சொல்லுங்க சார் ஒரு நாளைக்கு ஆம்பளை 300 ரூபாய்க்கு தண்ணி அடிக்கலாம்

கவரை கலைந்து ஊன்னு ஊதி சூட்ல காய ஒரு தண்ணிலே விந்த செல்லை 32000 ஓவா போட்டு வாங்கற நீங்க தண்ணிலே விந்துச்சா ஊதுறீங்க தொடக்குறீங்க வெயில போட்டு காய வைக்கறீங்க செல்லுக்கு அந்த லட்சம்னா உங்களுக்கு இவ்வளவு விலை கொடுத்து வாங்குற நான்ங்க நீங்க தண்ணிலே ஊளுடா நாங்க தொவச்சு வெயிலல காய

மனைவி வேணா சொல்ற கைத்துக்கே சொல்ல முடியாது காதலித்த பெண் வேண்டும் கட்டி அடித்த பெண் வேண்டும் கல்யாணம் பண்ண பெண் வேண்டும் சுகம் குடித்த பெண்

ஏ மாமி அவளை எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா இன்ன வரையும் கூட்டு குடும்பத்தோட வாழற